Puducherry அருகே சுவாமி ஊர்வலத்தின் போது மின்சாரம் தாக்கி ஒருவர் உயிரிழந்த நிலையில் மேலும் நான்கு பேர் காயமடைந்திருக்கின்றனர். puducherry அருகே தமிழக பகுதியானது சின்ன இருசாம்பாளையம் கிராமம். இந்த கிராமத்தில் முத்துமாரியம்மன் ஆலயம் செடல் திருவிழா நடைபெற்று முடிந்தது. இதனைத் தொடர்ந்து நேற்றிரவு சுவாமி ஊர்வலம் நடைபெற்றது. ஐந்து பேர் சேர்ந்து சுவாமியை ஊர்வலமாக தூக்கி சென்றனர். அப்போது அப்பகுதியில் தாழ்வாக சென்ற மின்சார கம்பியில் உரசியதாகவும் கூறப்படுகிறது. இதில் சுவாமியை தூக்கி சென்ற ஐந்து பேர் மீதும் மின்சாரம் தாக்கியது. இதில் puducherry அரியாங்குப்பம் மணவெளி பெரியார் நகரை சார்ந்த கலியமூர்த்தி மகன் கருணாச்சந்திரன் வயது நாற்பது சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். சென்னை இருசாம்பாளையம் பகுதியை சார்ந்த சுப்பிரமணி மகன் சிவமணி வயது இருபத்தி இரண்டு, ஹரிகிருஷ்ணன் மகன் கண்ணன் வயது ஐம்பத்தைந்து, பெருமாள் மகன் முருகையன் வயது முப்பத்தைந்து மற்றும் மணிகண்டன் மகன் ஸ்ரீவேஷ் வயது ஆறு ஆகிய நான்கு பேரும் படுகாயமடைந்தனர். அருகில் இருந்தவர்கள் அவர்களை மீட்டு puducherry ஜிப்மர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து தகவல்களின் அடிப்படையில் ரெட்டிச்சாவடி போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று கருணாச்சந்திரன் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கடலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் திருவக்கரை அருகே லாரி டிரைவர் அதிகாலையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதிக்குட்பட்ட மதுரப்பாக்கம் கிராமத்தை சார்ந்தவர் கதிர்வேல். இவருக்கு கல்யாணி என்ற மனைவியும் ஒரு மகன் ஒரு மகள் உள்ளனர். இந்நிலையில் கதிர்வேல் வானூர் அருகே திருவக்கரை பகுதியில் இயங்கி வரும் டிபிஎம் கிரிஷ் ஒன்றில் லாரி டிரைவராக பணியாற்றி வருகிறார். நேற்று மாலை உளுந்தூர்பேட்டைக்கு எம்சான் ஏற்றிக்கொண்டு சென்ற நிலையில் இரவு பன்னிரண்டு மணிக்கு திருவக்கரைக்கு வந்துள்ளார். பின்னர் அதே பகுதியில் லாரி டிரைவராக பணியாற்றி வரும் தனது மகனை போனில் தொடர்பு கொண்டு பேசிய இவர் பணியாற்றி வரும் கிரஷுக்கு அழைத்திருக்கிறார். அங்கு வந்த இவரது மகன், நீங்கள் வீட்டிற்கு செல்ல வேண்டாம், இங்கேயே படுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறியிருக்கிறார். தனக்கு தூக்கம் வரவில்லை என்று கூறிய கதிர்வேல் அங்கிருந்து தனது மகனின் இருசக்கர வாகனத்தில் திருவக்கரையில் தெருக்கூத்து பார்க்க சென்றிருக்கிறார். இந்நிலையில் இன்று அதிகாலை மூன்று மணியளவில் வானூர் காவல் நிலையத்திற்கு திருவக்கரை இருளர் குடியிருப்பு பகுதியில் சாலையோரத்தில் ஒருவர் இறந்து கிடப்பதாக தகவல் வந்திருக்கிறது. தகவலின் பேரில் கோட்டக்குப்பம் டிஎஸ்பி உமாதேவி மற்றும் வானூர் காவல் நிலைய ஆய்வாளர் சிவராஜன் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று ஆய்வு மேற்கொண்டதில் கதிர்வேலின் தலை, முதுகு, கை உள்ளிட்ட பகுதிகளில் வெட்டு காயங்களுடன் இறந்து கிடந்ததும் தெரிய வந்திருக்கிறது.
மேலும் உடலை கைப்பற்றிய வானூர் காவல் நிலைய போலீசார் உடற்கூறு ஆய்விற்காக உடலை puducherry பிம்ஸ் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். மேலும் இந்த சம்பவம் தொழில் போட்டியின் காரணமாக நடைபெற்றதா அல்லது முன்விரோதம் காரணமாக நடைபெற்றதா என்ற கோணத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பங்குச்சந்தை மூலம் அதிக லாபம் பெறலாம் என்று போலி செயலி மூலமாக ஆசை காட்டி puducherry வாலிபரை ஏமாற்றி ஐம்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் மோசடி செய்த அசாம் வாலிபரை இணையவழி போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியை சார்ந்தவர் ராஜகுமாரன். இவர் ஃபேஸ்புக்கில் பங்குச்சந்தை விளம்பரம் ஒன்றை பார்த்து அதிலிருந்த லிங்கை கிளிக் செய்து வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்ந்துள்ளார். இதனையடுத்து ராஜகுமாரனை மஞ்சு பட்சிதா என்பவர் வாட்ஸ்அப் கால் மூலமாக தொடர்பு கொண்டு டெலிகிராம் குரூப்பில் சேர்த்து பங்கு சந்தை பற்றிய விவரங்களை அறிமுகப்படுத்தி எண்பத்து மூன்று சதவிகிதம் லாபம் பெற்று தருகிறோம் என்றும் கூறியுள்ளார். மேலும் எஸ்பிஐஎஸ் என்ற ஆப் லிங்கையும் அனுப்பி பதிவிறக்கம் செய்யுமாறு தெரிவித்தார். இதனை உண்மையென நம்பிய ராஜகுமாரன் ரூபாய் ஐம்பத்தி நான்கு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் பணத்தை முதலீடு செய்து ஏமாந்தார். இதனையடுத்து அவர் பதிவிறக்கம் செய்த ஆப்பில் லாபம் சேர்த்து ரூபாய் தொண்ணூற்று ஆறு லட்சத்து மூன்றாயிரத்து அறுநூற்று அறுபத்து ஒன்பது ரூபாய் இருப்பதாக காட்டியுள்ளது. அந்த பணத்தை ராஜகுமாரன் எடுக்க முயன்ற போது முடியவில்லை. விசாரித்த போது அது போலி பங்கு சந்தை என்பதும் தெரிந்தது. அதிர்ச்சியடைந்த ராஜகுமாரன் உடனடியாக இதுகுறித்து puducherry இணையவழி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். விசாரணையில் அசாம் மோரிகான் மாவட்டத்தை சார்ந்த அஜிபுர் ரஹ்மான் என்பவர் இந்த மோசடியில் ஈடுபட்டதும் தெரியவந்தது. உடனடியாக அசாம் விரைந்து இணையவழி தனிப்படை போலீசார் அஜிபுர் ரஹ்மானை கைது செய்து puducherry அழைத்து வந்து நடத்திய விசாரணையில் இவர் மீது முப்பதுக்கும் மேற்பட்ட மோசடி புகார்கள் இருப்பதும் அவரது சகோதரி வங்கிக் கணக்கில் ரூபாய் இரண்டு புள்ளி ஐம்பது கோடி பண பரிவர்த்தனை நடந்திருப்பதும் தெரிய வந்தது. அவரிடமிருந்து ஒரு சிம் கார்டு, மூன்று செல்போன்கள், வைஃபை இன்டர்நெட், இரண்டு லேப்டாப், ரூபாய் இரண்டு லட்சம் பணம் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். பின்னர் அவரை puducherry நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த வழக்கில் தொடர்புடைய மேலும் மூன்று பேரை தேடி வருகின்றனர். puducherry அரசு வருவாயை அதிகரிக்க மதுபானங்களை தொடர்ந்து பத்திரப்பதிவு கட்டணத்தை உயர்த்தியுள்ளது. புதுவையில் நிலம் மனை விற்கும் போது பத்து சதவிகித முத்திரைத்தாள் கட்டணம் செலுத்த வேண்டும். இந்த வருவாயை பத்திரப்பதிவு துறை, உள்ளாட்சித்துறை தலா ஐந்து சதவிகிதம் பிரித்துக் கொள்ளும். ஒவ்வொரு ஆண்டும் நிலம் வீட்டுமனை வழிகாட்டு மதிப்பு வெளியிடப்படும். இந்த நில வழிகாட்டி மதிப்பு ஒன்று புள்ளி ஐந்து சதவிகிதம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதன்படி முத்திரைத்தாள் கட்டணம் ரூபாய் பத்தாயிரத்திற்குள் இருந்தால் பதிவிற்கு ரூபாய் நூற்றி ஐம்பது கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. ரூபாய் பத்தாயிரத்திற்கு மேல் நில மதிப்பு இருந்தால் ஒவ்வொரு ஆயிரத்திற்கும் ரூபாய் பதினைந்து உயர்கிறது. கணினி சார்ந்த நகல்கள் பெறும் கட்டணமும் ரூபாய் நூறு என்று புதிதாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதற்கான உத்தரவை வருவாய்த்துறை சிறப்பு செயலரான ஆட்சியர் குலோத்துங்கன் பிறப்பித்திருக்கிறார்.
சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அறிவித்த திட்டங்கள் செயல்படுத்த வேண்டும் என்றும் பல்வேறு துறைகளில் ஏற்படும் நிதி கசிவை தடுக்காமல் அரசு வேறு பாதையில் கவனம் செலுத்துவதாக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரியில் நடந்து முடிந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் குடும்ப தலைவிகளுக்கு மாதாந்திர உதவித்தொகை உயர்வு, முதியோர் உதவித்தொகை உயர்வு, மீனவ சமுதாய மற்றும் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை என பல்வேறு திட்டங்களை முதலமைச்சர் அறிவித்தார். இதனால் அரசிற்கு ரூபாய் எழுநூறு கோடி கூடுதல் செலவாகும். தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் முதலமைச்சரால் சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்ட அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்த அரசிற்கு போதிய கூடுதல் நிதி வருவாய் அவசியம் தேவை. அரசு நிர்வாகத்தால் பல்வேறு துறைகளில் ஏற்பட்டுள்ள நிதி கசிவை தடுத்து நிறுத்தினால் இத்திட்டங்களை தடையின்றி செயல்படுத்த முடியும். ஆனால் அரசு அதை செய்யாமல் வேறு பாதையில் கவனம் செலுத்துகிறது என்றும் குற்றம் சாட்டினார். காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசுவாமி, என்ஆர் காங்கிரஸ் நிறுவனர் முதலமைச்சர் ரங்கசாமி காங்கிரஸ் கட்சிக்கு வந்தால் அவரை நாங்கள் சேர்த்து கொள்ள மாட்டோம், துரோகிகளுக்கு இடமில்லை என்று குற்றம் சாட்டி தமாஷ் செய்து நடிகர் போன்று பேசியுள்ளார். வேறு கட்சி ஆரம்பித்து ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக உள்ளவர் எப்போதும் தான் காங்கிரஸ் கட்சிக்கு வருவதாக கூறினார் என்பதை முன்னாள் முதலமைச்சர் நாராயணசுவாமி தெளிவுபடுத்த வேண்டும். இல்லையென்றால் காங்கிரஸ் கட்சியிலிருந்து முன்னாள் முதலமைச்சர் நாராயணசுவாமி விலகி அதிமுகவில் சேர தயாரா என்றும் கேள்வி எழுப்பினார். சுல்தான்பேட்டையில் பக்ரீத் திருநாளை முன்னிட்டு இஸ்லாமியர்களின் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். இஸ்லாமியர்களின் தியாக திருநாளாக பக்ரீத் பண்டிகை உலகம் முழுவதும் கடைபிடிக்கப்படுகிறது. இதனையடுத்து புதுச்சேரி மாநிலம் சுல்தான்பேட் பகுதியில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள், ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் என கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். பின்னர் ஒருவருக்கொருவர் ஆற தழுவி பக்ரீத் திருநாள் வாழ்த்துக்களை பரிமாறி அன்பை பகிர்ந்து கொண்டனர். உலகிலுள்ள அனைத்து தரப்பு மக்களும் சகிப்பு தன்மையோடும் விட்டு கொடுக்கும் மனப்பான்மையோடும் சகோதரத்தோடு நீண்ட அன்பை பெற்று வாழ வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர். புதுச்சேரியில் பக்ரீத் திருநாளை முன்னிட்டு இஸ்லாமியர்களின் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். இஸ்லாமியர்களின் தியாக திருநாளாக பக்ரீத் பண்டிகை உலகம் முழுவதும் கடைபிடிக்கப்படுகிறது. இதனையடுத்து புதுச்சேரி தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் கிளை சார்பில் கடற்கரை காந்தி திடலில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள், ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் என கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். பின்னர் ஒருவருக்கொருவர் ஆற தழுவி பக்ரீத் திருநாள் வாழ்த்துக்களை கூறி அன்பை பரிமாறிக்கொண்டனர். உலகிலுள்ள அனைத்து தரப்பு மக்களும் சகிப்பு தன்மையோடும் விட்டு கொடுக்கும் மனப்பான்மையோடும் சகோதரத்தோடு நீண்ட அன்பை பெற்று வாழ வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் காரைக்கால் வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு விருதுகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டனர். தமிழக பகுதியான செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் நடைபெற்ற மகாகவி பாரதி கலை இலக்கிய மன்றத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த முப்பெரும் விழாவில் புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டம் international V R S martial arts academy வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு விருதுகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. மேலும் இந்த விழாவில் இலக்கிய மன்றத்தின் முக்கிய நிர்வாகிகள் உட்பட அகாடமியின் நிறுவன தலைவர் we are S Kumar மற்றும் வீரர்கள் உடனிருந்தனர். புதுச்சேரி நாட்டிய சாஸ்திராலயா இசை மற்றும் நடனப் பள்ளியின் சார்பில் ஆறாவது பரதநாட்டிய அரங்கேற்ற விழா கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி நாட்டிய சாஸ்திராலயா இசை மற்றும் நடனப் பள்ளியின் ஆசிரியர்கள் குரு உமா மற்றும் ரமேஷ், குரு மாதவி ஜெயபிரகாஷ் நடத்தும் ஆறாவது அரங்கேற்ற விழா கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு அரங்கேற்றத்தில் நடனமாடிய ஒன்பது மாணவிகளை பாராட்டி சான்றிதழ் வழங்கினார். விழாவில் கலைமாமணி ஜெயஸ்ரீ நாராயணன், கலைமாமணி விசித்ரா பாலிகண்டி, குரு எஸ்தர் பிரதீபா மற்றும் வழக்கறிஞர் ராம் முனுசாமி ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி விழாவினை துவக்கி வைத்தனர். மேலும் இசை மற்றும் பரதநாட்டியம் பாரம்பரியம் மாறாமல் பரதநாட்டியத்திற்கு உண்டான முழு மார்க்கத்தையும் வழங்கிய ஒன்பது மாணவிகளின் அரங்கேற்றத்தை கண்டுகளித்த சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் பார்வையாளர்கள் அனைவரையும் வெகுவாக கவர்ந்தனர். காங்கிரஸ் ஆட்சி வந்தவுடன் வியாபாரிகளுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய இன்சூரன்ஸ் திட்டத்தை அறிவிப்போம் என்று புதுச்சேரி காங்கிரஸ் சார்பில் வாக்குறுதி அளிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவரும் எம்பியுமான வைத்திலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி ஆகியோர் முன்னிலையில் புதுச்சேரி மாநில செயற்குழு உறுப்பினர் செந்தில்குமார் தலைமையில் வர்த்தகர்கள் மற்றும் வியாபாரிகள் பலர் இன்று இணைந்தனர். புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற இணைப்பு விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் சட்டப்பேரவை துணைத் தலைவர் எம் என் ஆர் பாலன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய மாநில தலைவரும் எம்பியுமான வைத்திலிங்கம், தற்போது வியாபார சங்க தலைவராக உள்ள சட்டமன்ற உறுப்பினரையே நான்கு பேரை அனுப்பி கடைகளை உடைக்க சொல்கிறார். அவரே பஞ்சாயத்தும் செய்கிறார். மக்களவைத் தேர்தலில் சீட்டு கேட்டார். சுயேட்சை பாஜக மார்டின் என்று சொல்லி உங்களை வியாபாரிகள் வைத்து அவர் வியாபாரம் செய்கிறார். காங்கிரஸ் கட்சி எப்போதும் வியாபாரிகளுக்கு பாதுகாப்பாக இருக்கும். காங்கிரஸ் ஆட்சி வந்தவுடன் வியாபாரிகளுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய இன்சூரன்ஸ் திட்டத்தை அறிவிப்போம் என்றார்.
சாலை விரிவாக்க பணிக்கு லாஸ்பேட்டை தொகுதி வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் கோரிக்கை விடுத்துள்ளார். புதுச்சேரி லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கல்லூரி சாலையில் ஆர் சி இருபத்தி நான்கு லாஸ்பேட்டை சாலையிலிருந்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சதுக்கம் வரை யூ வடிவ வாய்க்காலை மறுசீரமைத்து சாலையை இருபுறமும் அகலப்படுத்தி சீரமைக்கும் பணிக்கு ரூபாய் இரண்டு புள்ளி அறுபத்து மூன்று கோடி மதிப்பீட்டில் பூமி பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவருமான வைத்தியநாதன் தலைமையிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வ கணபதி முன்னிலையிலும் பூமி பூஜை நடைபெற்றது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் கோட்டம் செயற்பொறியாளர் ஸ்ரீனிவாசன், இளைநிலை பொறியாளர் லோகநாதன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்த சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், லாஸ்பேட்டை தொகுதியில் இந்த சாலையானது மிகவும் முக்கியமானது என்றும், தினமும் கல்லூரி முதல் பல்வேறு பொதுமக்கள் பயணிக்கும் பேருந்துகள் இச்சாலையில் சென்று வருவதால் குறுகிய நிலையில் உள்ளது. இதனால் போக்குவரத்து பாதிப்பும் ஏற்படுகிறது. ஆனால் பொதுமக்களை நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் பொதுப்பணித்துறை மூலம் சாலை விரிவாக்க பணி நடைபெறவுள்ளது. இதற்கு இப்பகுதி மக்கள் மற்றும் வியாபாரிகள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். தலைவர் காமராஜர் நூற்றாண்டு வீடு கட்டும் திட்டம் மற்றும் Pradhan Mantri Awas Yojana two point zero திட்டத்திற்கான வருமான சான்றிதழ் பெறுவதற்கான விண்ணப்பத்தினை அமைச்சர் சரவணகுமார் பயனாளிகளுக்கு வழங்கினார். புதுச்சேரி குடிசை மாற்று வாரியம் சார்பில் Pradhan Mantri Awas Yojana two point zero அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் ஊசுடு தொகுதி பயனாளிகளுக்கு வருமான சான்றிதழ் பெறுவதற்கான விண்ணப்பம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருமான சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என சுமார் அறுபத்தி ஒன்பது பயனாளிகளுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் கல்வீடு கட்டும் திட்டத்திற்கான வருமான சான்றிதழ் பெறுவதற்கான விண்ணப்பத்தினை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் துறை அதிகாரிகள், பாஜக தொகுதியின் நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பிறந்தநாளை முன்னிட்டு மங்களம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் இளைஞரணி சார்பில் மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து வழிபட்டனர். மங்களம் சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வேளாண் துறை அமைச்சருமான தேனி ஜெயக்குமார் பிறந்தநாள் விழா புதுச்சேரி மற்றும் மங்களம் தொகுதிகள் பல்வேறு இடங்களில் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பிறந்தநாளை முன்னிட்டு மங்களம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் இளைஞரணி சார்பாக மணக்குள விநாயகர் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டு தங்கத்தேர் இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் திரளான என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டு தங்கத்தேர் இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் கோவிலில் பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.
இதற்கான ஏற்பாடுகள் மங்களம் தொகுதியின் இளைஞரணி நிர்வாகிகள் செய்திருந்தனர். அதேபோல அமைச்சர் தேனி ஜெயக்குமாரின் பிறந்தநாளை சிறப்பாக கொண்டாடும் முறையில் என்ஆர் காங்கிரஸ் மங்களம் தொகுதி இளைஞரணி சார்பில் சிறப்பு அன்னதான நிகழ்ச்சி கணுவப்பேட்டை கிராமத்தில் நடைபெற்றது. இதில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அசைவ விருந்தும் வழங்கப்பட்டது. இதில் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். வன்னியர்குல சத்திரியர்கள் நடத்தும் ஆறாவது நாள் பிரமோற்சவ விழாவில் வன்னியர் பாதுகாப்பு பேரியக்க நிறுவன தலைவர் செந்தில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். வெளியூர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கோகிலாம்பிகை உடனுறை ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் பிரம்மோற்சவ விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. இதில் வன்னியர் குல சத்திரியர்கள் நடத்தும் ஆறாம் நாள் திருவிழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கம் சார்பில் மாநில செயலாளர் முருகன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வன்னியர் பாதுகாப்பு பேரியக்க நிறுவன தலைவர் செந்தில் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். விழாவில் வில்லியனூர் மற்றும் மங்களம் தொகுதியின் நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை வன்னியர் பாதுகாப்பு பேரியக்க மாநில செயலாளர் முருகன் தலைமையில் ஆதரவாளர்கள் சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சோரப்பட்டு கிராமத்தில் இந்திரா நகர் சாலையை மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சோரப்பட்டு கிராமத்தில் இந்திரா நகர் சாலையை மேம்படுத்தும் பணிக்கு புதுச்சேரி பொதுப்பணித்துறையினரால் திட்டம் தயாரிக்கப்பட்டு அரசாணை பெறப்பட்டு ரூபாய் பதினெட்டு லட்சத்து எட்டாயிரம் மதிப்பீட்டில் பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் கண்ணன், உதவி பொறியாளர் சீனிவாசராம், இளைநிலை பொறியாளர் தமிழரசன் மற்றும் கிராம பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சிலுக்காரிபாளையம் கிராமத்தில் புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் மூலமாக ரூபாய் முப்பத்து ஐந்து லட்சம் செலவில் புதிதாக கட்டப்பட்ட அங்கன்வாடி மைய கட்டிடத்தை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் திறந்து வைத்தார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சிலுக்காரிபாளையம் கிராமத்தில் புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் மூலமாக ரூபாய் முப்பத்து ஐந்து லட்சம் செலவில் புதிதாக கட்டப்பட்ட அங்கன்வாடி மைய கட்டிட திறப்பு விழா நேற்று நடைபெற்றது. புதுச்சேரி பொதுப்பணித்துறையின் சார்பில் சிலுக்காரிபாளையம் கிராமத்தில் ஏற்கனவே இருந்த பழைய அங்கன்வாடி மைய கட்டிடம் இடித்து அகற்றப்பட்டு ரூபாய் முப்பத்து ஐந்து லட்சம் செலவில் புதிய அங்கன்வாடி மைய கட்டிட கட்டுமான பணி கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கியது. சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜை செய்து கட்டுமான பணியை தொடங்கி வைத்தார். இந்நிலையில் கட்டுமான பணிகள் அனைத்தும் நிறைவடைந்த நிலையில் திறப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று ரிப்பன் வெட்டி கட்டிடத்தை திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றி மையத்தின் சேவையை துவக்கி வைத்தார். தொடர்ந்து திறப்பு விழா கல்வெட்டையும் திறந்து வைத்து குழந்தைகள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். விழாவிற்கு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இயக்குநர் முத்துமீனா, பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் கண்ணன், உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், குழந்தைகள் நலவளர்ச்சி திட்ட அலுவலர் நிர்மலா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அங்கன்வாடி பணியாளர்கள், ஆசிரியர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். உதயம்பட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வில்லியனூர் கொம்யூன் உதயம்பட்டு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா கடந்த திங்கட்கிழமை கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து இன்று வெள்ளிக்கிழமை காலை முக்கிய நிகழ்வாக அருள்மிகு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முத்துமாரியம்மன், ஸ்ரீ பிடாரியம்மன் ஆலயம் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா முன்னிலையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஆலய நிர்வாகத்தினர், ஊர் பொதுமக்கள், பக்தர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் நிர்வாக அதிகாரி, திருப்பணிக்குழு மற்றும் உதயம்பட்டு ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர்.